பழைய காலத்தில் கயாத்ரியின் குளிர்ந்த கரையில் கடும் தவம் செய்து கொண்டிருந்தனர் சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாசுரன் எனும் மூன்று அசுர சகோதரர்கள். அவர்கள் பிரம்மாவை வழிபட்டு, யாராலும் எங்களை அழிக்க முடியாது என்று வரம் பெற்றனர். ஆனால் பிரம்மா கூறினார், சிவபெருமானின் புதல்வன் மட்டுமே உங்களை அழிக்க முடியும். அவர்கள் சிரித்தனர். சிவன் துறவனே, அவருக்கு குழந்தை எப்படி கிடைக்கும்? அந்த அகம்பாவம் அவர்களை அழிவின் வழியில் இட்டுச் சென்றது. அவர்கள் தெய்வங்களையும் ஸ்வர்க்கத்தையும் கைப்பற்றினர். இந்திரன், அக்னி, வருணன், வாயு அனைவரும் ஓடிச் சென்று மகா சிவனிடம் புலம்பினர். சிவபெருமான் கண்களைத் திறந்து பார்த்தார். அந்த நொடியில் அவரின் மூன்றாவது கணத்திலிருந்து அனலான ஒளி தீப்பொறிகள் பாய்ந்தன. அந்த ஒளியை அக்னிதேவன் எடுத்துக்கொண்டு கடலின் கரை நோக்கி ஓடினார். அந்த ஒளி கங்கையில் கரைந்தது. அப்போது பார்வதி தேவியின் கரம் அந்த ஒளியை ஏற்று அருமுகனாய், அதாவது ஆறு முகமாய் பிறந்தார் குமரன், ஸ்கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன். தெய்வங்கள் மகிழ்ந்தனர். அகத்தியர், விஷ்ணு, பிரம்மா அனைவரும் வந்து அவரை அர்ச்சனை செய்தனர். அம்பாள் பார்வதி, சிவபெருமான் தங்களின் புதல்வனுக்கு வேல் எனும் தெய்வீக ஆயுதத்தை அளித்தனர். இந்த வேல் உன்னது தாயின் அருளின் வடிவம், இதனாலே அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று கூறினார்கள். முருகப்பெருமான் தெய்வங்களின் தலைமையில் தெற்கு திசை நோக்கி படையெடுத்தார். பெருமை மிகு மயிலில் அமர்ந்து வேல், வெள்ளி, வாள், சங்கு, சக்கரம், பட்டைகள் ஒலித்தன. இந்திரன், வருணன், அக்னி, வாயு, சூரியன் அனைவரும் அவருக்கு துணை நின்றனர். அசுரர்கள் மலை மீது பதுங்கினர். தாரகாசுரன் முதலில் போருக்குத் தோன்றினான். அவன் மலை போல் பெரியவன், வானத்தில் மின்னல் போல் மிதந்தான். முருகன் சிரித்தார். அண்ணா, உன் அகம்பாவம் உன்னை விழுங்கும் என்று கூறி வேலை வீசினார். அந்த வேல் வானத்தை வெட்டி தாரகாசுரனை துளைத்தது. அடுத்து வந்தான் சிம்மமுகன். அறிமுகத்துடன் கடும் கொடியவன். அவன் சிம்மங்களாய் ஆயிரம் உருவம் எடுத்து மாயை செய்தான். முருகன் தனது கையிலிருந்து மயிலின் இறகால் மந்திரம் ஜெபித்து அனைத்தும் ஒரு நொடியில் நாசமானது. அவன் வேலை வீச சிம்மமுகன் தரையில் வீழ்ந்தான். போர்க்களத்தில் தெய்வங்கள் வெற்றிவேல் முருகா என முழங்கினர்.
போர் முடிவில் நின்றான் சூரபத்மன். அவனே தலைவன். அவன் ஒரு நொடியில் மாபெரும் யானையாக மாறினான். முருகன் வேலை வீசினார். அவன் மீண்டும் மாபெரும் மரமாக மாறினான். பிறப்பும் மரணமும் இல்லாதவன் நான் என சிரித்தான். முருகன் தியானத்தில் இருந்தார். அன்னையே, என் வேல் உன் அருளாக மாறட்டும் என்று மனதில் கூறி வேலை வீசினார். அந்த வேல் மரத்தைக் கிழித்து இரண்டு பாகமாக்கியது. அந்த இரு பாகங்களிலிருந்து ஒன்று மயில், மற்றொன்று சேவலாக மாறின. முருகன் சிரித்து சொன்னார், என் மயிலும் என் கொடியும் ஆகி நீ என் பக்கத்தில் நிலைத்திரு. இதேதான் சூரசம்ஹாரம். அசுர அகம்பாவத்தின் முடிவும் தெய்வீக ஞானத்தின் தொடக்கமும்.
போர்க்களம் ஒளிர்ந்தது. தெய்வங்கள் வானத்தில் பூமாலை சிந்தின. இந்திரன் வந்து வணங்கி தனது மகள் தேவயானியை முருகனுக்கு வழங்கினார். முருகன் தேவயானி திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது. சிவனின் அருள், தாயின் கருணை, வேலின் சக்தி என்று வானம் முழுவதும் ஒலித்தது. இந்த கதை அகம்பாவம் அழிவதையும் தெய்வீக ஞானம் வெல்வதையும் தாயின் அருள் அனைத்து வெற்றிகளுக்கும் காரணம் என்பதையும் கற்பிக்கிறது. இன்று வரை திருச்செந்தூரில் ஒவ்வொரு ஆண்டும் சூரசம்ஹாரத் திருவிழா நடக்கிறது. முருகனின் வேல் வானில் மின்னும் அந்த நொடி, அது வெறும் போர் அல்ல, அருள் வெளிப்பாடு. வேலவா முருகா, சூரனை வென்ற வீரா, தாயின் அருளால் உலகைக் காப்பவா.